கொண்டிருக்கக்கூடிய பாவலரேறு அவருடைய தமிழ் களம் ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா பூங்குன்றனார் உள்ளிட்ட இந்த நிகழ்விற்கு வருகை தரக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய விடுதலை தொடர்ச்சியாக பல்வேறு சதிகளால் அது நெருக்கடிக்கு ஆட்பட்டே வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய காலகட்டம் என்பது தமிழ்நாட்டினுடைய அந்த அரசியல் விடுதலைக்கான அந்த உணர்வுகள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரியான ஒரு காலகட்டத்தில் ஐயா பாவலரேறு அவருடைய இந்த எழுத்தாக்கங்கள் வருகை தருவது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய சிறப்புக்குரிய ஒரு நிகழ்வு. ஐயா அவருடைய அந்த எழுத்து அடவுகளை ஒரு தொண்டாக செய்வதற்கான உறுதிமொழியை இந்த நேரத்திலே நாங்கள் ஏற்க இருக்கின்றோம். காரணம், தமிழ்நாட்டினுடைய விடுதலை அரசியல் என்பது இன்றைக்கு அது தேர்தலின் மூலமாக அல்லது முதலமைச்சராக முடியும், முதலமைச்சர் ஆகி இந்த பிரச்சனையை பெற்றுவிட முடியும், ஒரு தமிழ்நாட்டினுடைய விடுதலையை பெற்றுவிட முடியும் என்கின்ற ஒரு தவறான கருத்தை இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் பரப்பப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் கூட அது எதிரொலித்தது. அதாவது இந்திய அளவில் தேசிய இனங்களுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது ஒரு பக்கம் என்றாலும் கூட, ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு பிற்போக்கான தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்கள் கைகளிலே இன்றைக்கு இளைஞர்கள் சிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக எப்படி சுதந்திர காலகட்டத்தில் பாரதிதாசனுடைய ஒரு கவிஞரோட எப்படி இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டதோ, அதே போன்று சுதந்திரத்துக்கு பின்னால் சமூக நீதி அரசியலுக்கு பாரதிதாசனுடைய கருத்துகள், அந்த கவிதைகள் எப்படி பயன்பட்டதோ, அதே போன்று தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்கு ஐயா பாவலருடைய பெருஞ்சித்திரனாருடைய அந்த கவிதைகள் என்றைக்கு எழுச்சி பெறுகிறதோ அன்றைதான் தமிழ்நாட்டினுடைய விடுதலையை நாம் சாத்தியப்படுத்த முடியும். அந்த அளவிற்கு அவர் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்கிறார். ஏன் வந்து பெரும்பாலும் பாவலருடைய கருத்துகள் இந்த வலதுசாரி தமிழ் தேசியம் பேசுகிறார்கள் ஏற்க மறுக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்கு தடையாக எது இருக்கிறது என்பதை மிக கரெக்டாக ஆணித்தரமாக கண்டறிந்து அதை சுக்குநூறாக நொறுக்கியவர் பாவலர் ஐயா அவர்கள். அதாவது தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்கு, தேசிய இனங்களுடைய விடுதலைக்கு பார்ப்பனத்துடைய மேலாதிக்கம் தான் தடையாக இருக்கிறது, அது அடித்து நொறுக்கப்பட வேண்டும், அப்போதுதான் தேசிய இனங்கள் தங்களுடைய விடுதலையை தீர்மானிக்க முடியும். அதே போன்று சாதி தடையாக இருக்கிறது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னாக்கா, அதாவது பார்ப்பனர்கள் தங்களுடைய மேலாதிக்கத்தை நிறுவுவதற்காக வரலாறு நெடுக அவர்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு மூன்றிலிருந்து ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனர்கள் இன்று வரை அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இந்த பிரிட்டிஷருடைய காலகட்டத்திலும் அதிகாரத்தில் இருந்தார்கள், மன்னருடைய ஆட்சி காலத்திலும் அதிகாரத்தில் இருந்தார்கள், சுதந்திர இந்தியாவிலும் இன்றைக்கு வரை அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரை லோக் ஆயுதா என்று சொல்லக்கூடிய துறையிலிருந்து சாதாரண கோயில் இருக்கக்கூடிய பூசாரி வரை கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் பார்ப்பனர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறாங்க. அவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கு இப்போ இந்த இந்த விஷயத்தை அவர் வந்து தொடர்ச்சியாக இந்த இந்த அதிகாரம் வீழ்த்தப்படணும். இப்போ தமிழினுடைய உணர்வு, தமிழ்நாட்டுடைய விடுதலை என்பது அதிகாரம் சம்பந்தப்பட்டது. இன்றைக்கு கூட ஆர்எஸ்எஸ் கூட உருவாக்கப்பட்டதுக்கான காரணம் என்னென்னா அதிகாரத்துக்கான ஒரு போட்டி. அதாவது பிரிட்டிஷ்காரன் போன பிறகு இங்கே யார் சுதந்திரத்தை, இங்கே எப்படிப்பட்ட சூழ்நிலை மாறும். ஏன்னா காங்கிரஸ் ஒரு வகையான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, முதலாளித்துவம் சார்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் உழைக்கும் மக்கள் நிலையிலிருந்து ஒரு மார்க்சியத்தின் அடிப்படையில் இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்கிற போராட்டங்கள் இருக்குது. இப்போ இது ரெண்டுலேயுமே சேராமல் பார்ப்பனர்கள் மேலும் எப்படி தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துவதற்காக தான் ஆர்எஸ்எஸ்ஸை உருவாக்கப்படுது. ஆர்எஸ்எஸ் என்பது படையாக உருவாக்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு முன்னர் தான் அது இயக்கமாக அதை மாற்றி அமைத்தார்கள். ஏன்னா நம்மளுக்கு ஏதுவாக ஒரு சுதந்திரம் கிடைத்து விட்டது, இப்போ படைக்கு அவசியம் இல்லைன்னு அவன் கருதுறான். இப்போ இன்றைக்கு வரை அவர்கள் இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு காரணம் பார்ப்பனியம்தான். இன்றைக்கு இன்றைக்கு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா புரியும். அதாவது லிங்காயத்து மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த கொள்கை, சீக்கியர்கள் பின்பற்றக்கூடிய அந்த மத கோட்பாடுகள், ஜப்பானில் ஐக்கிய ஐகிகாய் என்று சொல்லக்கூடிய தத்துவத்தை பின்பற்றக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை விட முன்னேறிய ஒரு மரபை கொண்ட தமிழ் சமூகம், அதை விட பல்வேறு வலிமையான கருத்துக்களை, அறநெறி கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சமூகம் பார்ப்பனியத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா பெரியசினார் ஐயாவுடைய கருத்து. அதான் மிக ஆணித்தரமாக அவர்கள் ஓங்கி ஒலித்து கொண்டே இருந்தார்கள். உண்மையிலே அந்த கருத்து மேலோங்கி இருந்தால், எழுச்சி பெற்றிருந்தால் தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை மாற்றி மாறி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருடைய எழுத்துக்களில் இருக்கின்றது. ஏராளமான பல விஷயங்களை தோழர்கள் ஏற்கனவே சுட்டி காமித்தாங்க. ஏராளமான அதனால அந்த கருத்து பெரும்பாலும் இன்றைக்கு முதன்மையாக பெரு மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய பலர்கள் வந்து ஐயாவுடைய கருத்தை யாரும் பேசுறதில்லை. குறிப்பாக சீமான் போன்றவர்கள், அதே போன்று குறிப்பாக மணியரசன் போன்றவர்கள்லாம் ஐயாவுடைய கருத்தை பேசுறதில்லை. ஏன்னா பார்ப்பன உறவு அங்கே வந்து பிரச்சனை ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்ப்பனியத்தையும் பார்ப்பனர்களையும் மிக கடுமையாக எதிர்த்தவர். இன்றைக்கு வரை அது அந்த சதி தொடர்ச்சியாக மாப்போசியுடைய வாரிசுகள் பலர் இங்கே இருந்து கொண்டு பல பல எதிர்கருத்துக்களை, தமிழ்நாட்டின் விடுதலை அந்த கருத்துக்களை பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு நாம் ஒரு தொண்டாக இன்றைக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. முக்கியமான காலகட்டத்தில் தமிழ் களம் என்பது பா இப்போ பாவலர் ஐயாவுடைய தமிழ் களம் என்பது இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் மட்டுமல்ல, இது வந்து எந்த அளவிற்கு நமக்கு கொண்டு போய் கிராமங்களில் பல்வேறு பகுதிகளில் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போகிறோமோ அப்போ தான் இன்றைக்கு விடுதலை என்பது, தமிழ்நாட்டுடைய விடுதலைக்கு என்பது உறுதி சேரும். ஏன்னா தமிழ்நாட்டுடைய விடுதலை அரசியல் என்பது சிதைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பல மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பல்வேறு சிந்தனையாளர்கள்லாம் இன்றைக்கு எது தமிழ் தேசம் என்பது குழம்பி போயிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. இப்போ தமிழ் தேசத்துக்கான விடுதலை என்பதை ஒரு தவறான வழிகாட்டுதல் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. அப்போ இன்றைக்கு கூட கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு இவங்க மணியரசன் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்ததாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் பல்வேறு தீர்மானங்களை போட்டிருந்தாங்க. அதை நான் படித்து பார்த்து வரும்போது அவர் பேருக்கு ஆரியத்தை பற்றி ஒரு வரி சொல்லியிருக்கிறாங்க. மற்றது எல்லாமே திராவிட கரு நாட்டில் தான் அந்த நாட்டில் மிகப்பெரிய அளவில் வந்து சீரழிவு ஏற்பட்டு போச்சு, திராவிடத்தினால தான் நம்ம வீழ்ந்தோம் அப்படிங்கிற விஷயத்தை ஓங்கி ஒழிக்கக்கூடிய ஒரு தன்மை இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அதாவது பார்ப்பனர்கள் தன்னுடைய மேலாதிக்கம் செய்வதற்காக பல விஷயங்களை அவங்க தன் தன்வயப்படுத்திக்கிறாங்க. எது வந்தாலும் பரவாயில்ல, யார் எது வேணாலும் செஞ்சுக்க, ஆனால் அவன் அவன் மேலே அதிகாரம் இருக்கணுங்கிறது அவன் நோக்கமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு விடுதலை பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் எது எதெல்லாம் நம்ம இணைத்து கொள்ள வேண்டுமோ, எதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்கு உதவியாக இருக்கோ, எந்த கருத்து உதவியாக இருக்கோ, எந்த நபர் போகிறோம் அவரையெல்லாம் நம்ம வந்து துணைக்கு அழைப்பதற்கு மாறாக அதை ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி மீண்டும் தமிழ் தேசிய விடுதலையை மாற்றி அமைக்கக்கூடிய, மடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு போக்கு, ஒரு ஆபத்தான ஒரு போக்கு என்பது இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஒன்றாக இதை செய்ய இருக்கக்கூடியவர்கள் அவருடைய ஐயாவுடைய நினைவு நாளில் ஒவ்வொருத்தரும் நம் உறுதியெடுக்க எடுக்க வேண்டியது என்னென்னா, இதை வந்து பரப்புதல் எந்த அளவிற்கு வீரியமாக பரப்புகிறோமோ அந்த அளவிற்கு நம்மால் உரிமைகளை, நம்முடைய விடுதலையை மிக குறுகிய காலத்தில் வென்றெடுக்க முடியும். ஏன்னா ஒரு பக்கம் உலகமயமாக்கல் கொள்கை, ஏன்னா இன்றைக்கி பார்ப்பனியம் என்பது தனிச்சு இன்னைக்கு இயங்கிட்டு இல்லை, அன்னைக்கு இருந்தது மாதிரி இன்னைக்கு இல்லை. அது உலக பொருளாதார கொள்கையோடு இன்னைக்கு பிணைந்து போயிருக்கு. மோடி ஆட்சிக்கு வந்தாலும் சாதாரணமாக கிடையாது, திடீர்னுலாம் வரல. ஏன்னா காங்கிரஸ் கட்சியுடைய அந்த பலகீனங்களுக்கு பின்னால அப்போ இவர்கள் என்ன செய்கிறாங்க, இவர் சுதேசி கொள்கை பேசிக்கிட்டு இருந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற அந்த கட்சிகள் உலக பொருளாதார கொள்கையோடு கைகோர்த்து கொண்டு இன்றைக்கு அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ஒரு கால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருந்தாலும் கூட இதில் எந்த மாற்றமே வராது. காரணம் வந்து என்னென்னா, சட்டமன்ற நாடாளுமன்ற நடைமுறை அதில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட நிரந்தரமாக இருக்கக்கூடிய அரசு நிர்வாகத்தில் இன்றைக்கு வரை எண்பது சதவீதம் பார்ப்பனர்கள் கோல வச்சிருக்கிறாங்க. பல துறைகள் இன்றைக்கி அவங்க இருக்குது. அதை வீழ்த்தவே முடியாத அளவுக்கு இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவிற்கு அது பார்ப்பனிய அந்த கருத்தால் அன்றைக்கு வந்து கட் கட்டி பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு சாதி வெறிகளையும் மத வெறிகளையும் ஏற்படுத்தி நம்மளெல்லாம் இன்றைக்கு பிரித்து இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு தேசிய இனங்களும் நெருக்கடிக்கு இன்றைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிற குறைந்தபட்ச உரிமைகளையும் இன்றைக்கு விட்டு பறிக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த இந்த வெளியீடு அந்த அடவுகள், எழுத்து அடவுகளை நாம் ஒவ்வொருவரும் எந்த அளவிற்கு நம்ம சக்திக்கு மீறி எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு அதை நாம் மட்டும் வாங்குவது மட்டுமல்ல, அதை படிப்பது, விவாதிப்பது, அதை மேலும் மக்கள் மயமாக்குவது, ஒரு பேர் எழுச்சியை ஒரு புரட்சிகர கவிஞனாக பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய அந்த கருத்துக்களை தமிழ்நாட்டு விடுதலையினுடைய அந்த புரட்சிகர கவிஞனாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அதன் மூலமாக ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி தமிழ்நாட்டினுடைய விடுதலையை நாம் பெறுவதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக நாம் ஏற்போம் என்கிற உறுதிமொழியை இந்நேரத்தில் ஏற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்கால.